ஓட்டுவானே.
அட ஆமாங்க வாடிப்பட்டி மக்களே, உடல் உழைப்புக்குன்னு ஒரு வேலை செய்யாம நீங்க செய்யற வேலையவே ஒரு உடல் உழைப்பா மாத்தக்கூடிய சாதனம் தான் சைக்கிள். அப்படிப்பட்ட சைக்கிள் வாங்க உங்க வீட்டு குட்டீஸ்ல இருந்து பெரியவங்களுக்கான எல்லாருக்கான சைக்கிள் கிடைக்கும் இடம் SHANMUGA CYCLES. இங்க வந்து உங்க வீட்டு பிறந்த குழந்தைகளுக்கான தொட்டில், வாக்கர், நடவண்டி, ட்ரை சைக்கிள்ஸ், அது மட்டும் இல்லாம பசங்களுக்கான வண்டி, பெண்களுக்கு பிடித்த lady bird cycles, latest models, disc cycle ஆன எல்லா சைக்கிளுமே இங்க இருக்கு. இங்க எல்லா சைக்கிளுக்கு உண்டான டயர், டியூப் மற்றும் ஸ்பேர்ஸ் எல்லாமே இந்த இடத்துல கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஏழாயிரம் ரூபாய்க்கு மேல வாங்குறவங்களுக்கு பஜாஜ் ஃபைனான்ஸ் ஆப்ஷனும் இங்க அவைலபிளா இருக்கு. லேட்டஸ்ட் மாடல்ஸ் எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்க.